அம்மா ஆமீன். அப்படியே நின்று கொள்ளுங்கள். ஆமீன். இந்த வேளையிலும் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம் அம்மா, வழி நடத்துங்கள். ஆமீன். God bless.
அன்பு கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்த தேவனே, உங்களை நன்றி உள்ளத்தோடு நன்றி உள்ளத்தோடு உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்துக்காக நன்றி ராஜா, இந்த நாளுக்காக நன்றி. இந்த நேரத்தை எங்களுக்கு பிரித்தெடுத்து தந்ததுக்காக அப்பா, இந்த சங்கம மொழிகளில் இணைந்திருந்து உங்களை துதிக்க ஸ்தோத்திரிக்க நன்றி செலுத்த எங்க விண்ணப்பங்கள் வேண்டுதல் ஒப்படைக்க எங்களுக்கு தந்த இந்த பெரிய அழைப்புக்காக, இந்த சலாக்கியத்துக்காக, இந்த பாக்கியத்துக்காக நாங்க நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுக்கு உங்களோட பிள்ளைகள் என்ற உரிமையை தந்ததுக்காக நன்றி. அந்த உரிமை கூடாக ராஜா அப்பாண்டு கூப்பிடத்தக்கதாக வந்திருக்கோம் ஐயா. கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டறியுங்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று வார்த்தையை நீங்க எங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலையும் உங்களோட பிள்ளைகளை நேசிக்கும் பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க நிறைவேற்றி உங்களோட ஆமென்று ஆமேன் என்று வார்த்தைக்கு கனம் கொடுத்து நடக்கத்தக்கதாக, அதை ஏற்றுக்கொண்டு நடக்கத்தக்கதாக நீங்க அனுதினமும் செய்து கொண்டு வர பெரிய கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்தில் விசேஷமாக இது ஒரு நேரம் இந்த சங்கம மொழியலி ஐயா நீங்க தொடக்கி உங்களோட ராஜ்யம் வளர வேணும் என்ற சித்தத்தினோடு ஆண்டு தடதாமதமின்றி உங்களோட பிள்ளைகளுக்கு கூடாக புகழோடும் சந்தோஷத்தோடும் குதூகலத்தோடும் பிள்ளைகள் ஒத்துழைப்பு கொடுக்கத்தக்கதாக நீங்க நடத்தி கொண்டு வந்த கிருபைக்காக தொடர்ந்தும் ஐயா இதை முடி மட்டும் நடத்த வல்லவராக இருக்கிறதுக்காக நன்றி. சாதிக்கப்பட்ட வேத வார்த்தைய வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். வார்த்தையாகிய இயேசுவே, இந்த வார்த்தை தான் ஐயா விடுதலை கொடுக்கும், இந்த வார்த்தை தான் காத்துக்கொள்ளும், இந்த வார்த்தை தான் ஐயா பரிசுத்தப்படுத்தும். கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த இருபுலமும் கருக்குள்ள பட்டியம் போல வார்த்தை கூடாக அவர்களை இன்னும் இன்னும் மறுப்படுத்தி உங்களால் வழிநடத்த முடியும். வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எனும் ஏற்றுக்கொள்ளாமல் ஏனோ தானோ என்று அனலும் இல்லாமல் குளிரும் வாழும் பிள்ளைகளுக்காக நாங்கள் உங்களிடத்தில் வருகிறோம். உங்களால் தான் ஐயா அவர்களை தொட முடியும். இந்த வார்த்தை கூடாக அவர்களை பேசி அவர்களோடு பேசி இடகட்டி இன்னும் இன்னும் என்னென்ன விதத்தில் அவர்கள் பரிசுத்தமாக உங்களுக்கு பிரியமாக வாழத்தக்கதாக, உங்கள் ராஜ்யத்துக்கு பங்குள்ள பிள்ளைகளாக வாழத்தக்கதாக நீங்க கிரியை செய்ய முடியும், நீங்க கிருபை செய்ய முடியும். அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, உங்களோட அன்பு மாசற்ற அன்பு ஐயா, மாறாத அன்பு, மகிமை நிறைந்த அன்பு. இந்த அன்புக்கு ஆழ நீளம் உயரம் இல்லாத அன்பு ராஜா. இந்த அன்பு கூடாக நீங்க சகோதரனை ஆண்டு நடத்தும் சகோதரனை ஆண்டவரே பிள்ளையாக்கி உங்களுடைய ஊழியம் செய்ய வேணும் என்று வாஞ்சியும் பாரத்தையும் கொடுத்து இந்த சங்கம மொழியை இத்தனை வருட காலமாக நடத்தி கொண்டு வரத்தக்க கணவனும் மனைவியுமாக கைகோத்தவனை நடத்தி கொண்டு வரத்தக்கதாக நீங்க தெரிந்தெடுத்தீங்களே, நீங்க முத்திரப்பட்டீங்களே ராஜா. நீங்க அவர்களுக்கு வளப்பு கண்ணனலா இருந்து உங்களோட நீதியும் விளக்கிறதுனால் நீங்க வழிநடத்துற கிருபைக்காக உங்களுக்கு நன்றி, நன்றி. சகோதரன் மனைவி ஆசீர்வதிங்க ராஜா. அந்த ஆசீர்வாதம் அத்தனையும் அவர்களுக்குரியது தகப்பனே. ஆரோனை அபிஷேகம் பண்ணது போல் அவர்களும் அவருடைய பிள்ளைகளையும் அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகம் மற்றவர்களை தொடத்தக்கதாக இந்த சங்கமம் ஒலியிலே நடத்தி மற்றவர்களை உலகம் முழுவதும் இதை தொடர்ந்து தொடர்பு கொண்டு வைத்திருக்கத்தக்கதாக நீங்கள் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறதுக்காக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இன்னும் உங்களுக்கு இன்னும் பெரிய காரியங்களை செய்யணும், இன்னும் பெரிய காரியங்களை உங்களோட ராஜ்யம் வளர்வதற்கு உங்களோட நாமம் மகிமைப்படுவதற்கு அநேக காரியங்களை செய்யத்தக்கதாக நீங்க தான் ஐயா அவர்களுக்கு வேண்டிய பரலோகம் ஞானத்தை கொடுத்து வல்லமையை கொடுத்து சோகல தைரியத்தை கொடுத்து காத்துக்கொள்ள முடியும். அன்பான குடும்பம் மத்தியில், ஆண்டு அயலார் மத்தியில், சமுதாயம் மத்தியில் ஆண்டவரே இன்னும் இந்த சங்கம மொழியிலே தொடர்பு கொள்வர் மத்தியிலும் நீங்கள் அவர்களை சாட்சியாக வைத்திருக்கிற கிருபைக்காக உங்களுடைய அன்பை அவர்களை அம்மற்றவர் கண்டு கொள்ளத்தக்கதாக வற்றாத ஜீவ நதியே உங்களுடைய ஜீவ தண்ணீர் அன்பாக கடந்த ஒருவரையும் தொட்டு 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 குணமாக்கி தாழ்மையும் உண்மையோடு நடக்கத்தக்கதாக செய்து கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இதுவரை காத்த இம்மானுவேலரே இனிமேலும் காக்க வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்தில் ஐயா உங்களோட பிள்ளைகளாகி எங்கள் யார் யார் இந்த சங்கம மூலையில் இணைந்திருக்கிறார்களோ ஆண்டவரே சுத்த இருதயத்தை அவர்களுக்கு இலவ சுத்த இருதயத்தை சிருஷ்டித்தாரா அப்பா. நிலவரமான ஆவியினால் அவர்களை உள்ளங்களை புதுப்பித்து உங்களால் தான் ஐயா வழிநடத்த முடியும். உங்களை நேசிக்கும் பிள்ளைகளுக்கு சுத்த இருதயத்தை கொடுக்க உங்களால் முடியும். அவளை ஆவி ஆத்மா சரீரம் சிந்தனை செய்ய பேச்சு ஒன்றையும் பரிசுத்த ஆவியானவரே எங்களோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே இடகட்டுங்க ராஜா, இடகட்டி ஆண்டவரை வழிநடத்தி அவர்களை புதுப்பித்து புதுப்பித்து புது சிருஷ்டிகளாக மாற்றி உங்களால் நடத்த முடியும். நடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ரட்சணியத்தை கொடுத்த தேவனே ஆவியினால் அவர்களை தாங்கி உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே எங்கள் சகாயரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த நேரத்தில் செய்தியை கொடுத்த ஆண்டவரே உங்களுக்காக உங்களுக்கு இந்த வருகிறோம் ஐயா. ஆண்டவரே, உங்களோட ஞானத்தினால் அவரை நிரப்பி ராஜா இந்த செய்தியை கொடுக்கத்தக்கதாக நீங்க செய்த பெரிய கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுவோம். அவர்களுக்கு அவருக்கூடாக நீங்க வெளிப்பட்டு கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ராஜா. ஆமென்றும் ஆமன் என்றும் வார்த்தையை ஆண்டவரே வல்லமை ஞானம் அறிவு அவருக்கு கொடுத்து தாங்கினதுக்காக நன்றி. அவரை ஆசீர்வதிங்கள், ஊழியத்தை ஆசீர்வதிங்கும். உண்மை முத்தமான மகனே என்று சொல்லி அவருடைய குடும்பத்தையும் அவருடைய சபையை நீங்கள் ஆசீர்வதித்து என்ன ஆண்டவரே வாலாக்காம தலையாக்கி வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கிருந்தாலும் எங்கு போனாலும் எங்கு பிரயாணம் பண்ணினாலும் நீங்கள் அவரோடு கூட இருந்தவரை புறப்படுத்து சட்டை மறைவில் வைத்து வழிநடத்துகிற கிருபைக்காக நன்றி. மெய்யான மேய்ப்பர் நீங்கள் ஐயா, நீங்க தான் மெய்யான மேய்ப்பர் அப்பா. நாங்கள் உங்களுடைய ஆடுகள் ஆண்டவரே வழி தப்பி போய்விடாதபடி உங்களோட ஊழியத்தை செய்யும் பிள்ளைகளைக்கும் ஆண்டவரே மெய்யா அவர்களும் மே உலக பிரகாரமான மேய்ப்பராக மேய்ப்பராக இருந்து உத்தமத்தோடும் உண்மையோடும் அவர்கள் மந்தைகளை மேய்க்கத்தக்கதாக ஆடு மனம் வழிதப்பி போய்விடாதபடி கூட்டி சேர்த்து வழிநடத்துற இருக்கு வழிநடத்தத்தக்க வல்லமையை கொடுத்து ஆண்டவரே உங்களோட கோலாலையும் தடியாலையும் ஒவ்வொரு ஊழியக்காரரையும் உங்களால் வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இனி தொடர்ந்து ஆண்டவரே செய்து கொடுக்க வர இருக்கும் ஆண்டவரே உங்களோட ஊழியக்காரனுக்காக நன்றி சொல்லும், மனைவிக்காக நன்றி, அவர்களுக்கு கொடுக்கிற சோபல தைரியத்துக்காக நன்றி ஆண்டவரே. அவர்களுக்கு உங்களோட ஆண்டு கொடுத்த வாஞ்சைக்காக உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்புக்காக நன்றி ராஜா. அவர்களையும் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளுங்கோ. என்னும் அவர்களும் ஆசீர்வாதமாக எல்லாருக்கும் இருக்கும் இடத்திலும் சபை மத்தியிலும் சமுதாய மத்தியிலும் என்றாலும் எங்காலும் உங்களை அவர்கள் கண்டுகொள்ளத்தக்கதாக அவர்களை உங்களால் ஆசீர்வதித்து வழிநடத்த முடியும். ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்தில் விசேஷமாக இந்த கனடா தேசத்தை உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம் ராஜா. ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையின்படி ஒவ்வொரு காரியங்களும் நடந்து கொண்டு வருகிறது ஐயா. அப்பா அந்த வினிபேக்கிலே தன்னை நோக்க முடியாமல் இருக்கும் அந்த நெருப்பை உங்களால் தானே ஐயா அதை அதை நோக்க முடியும். உங்களால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. காற்றையும் கடலையும் அமர்த்தின தேவன் அல்லவா, வல்லமுள்ள தேவன் அல்லவா, சொன்னாலாகும் கட்டளாட்டால் நடக்கும் ராஜா. அப்பா அந்த மனுக்குலம் உங்களை கண்டுகொள்ளத்தக்கதாக இப்படி ஒரு காலத்திலும் கண்டா தேசத்தில் இப்படி தீ பற்றி எரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். அன்பின் தேவனே விசேஷமாக ஆண்டவரே அந்த இடத்தில் இருக்க முடியாமல் வீடுகளை இழந்து எல்லா உரிமைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கும் மக்களுக்கு வேண்டிய மன ஆறுதலை கொடுத்தவர்களுக்கு கூடாரங்களை அமைத்து கொடுத்து உங்களால் காத்துக்கொள்ள முடியும். அப்பா, இந்த தீ என்ன பரவாதபடி காத்துக்கொள்ளுங்கோ ராஜா. உங்களால் இஞ்சி வராது என்று எல்லாம் போட்டு காத்துக்கொள்ளுங்கோ. உங்களால் தான் ஐயா இதை செய்ய முடியும். உங்கள் வானங்கள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் ஐயா ஆண்டவரே, சமுத்திரங்கள் எல்லாம் எல்லா போட்டும் தரையில் வராதபடி ஆண்டவரே, நீர் தரையில் வராதபடி எல்லாம் போட்டு வழிநடத்தின தேவன் அல்லவா. உங்களால் முடியும். நீங்க சிருஷ்டி கர்த்தர், எல்லா அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது ஐயா. அன்பின் தேவனே, விசேஷமாக நாங்கள் நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து, நீங்கள் பாவங்களை நினைத்து, மனுக்குலம் செய்த பாவங்களை நினைத்து உங்களுடைய அன்பிலிருந்து விலகி உங்களோட வார்த்தைகள் இந்த கனடா தேசத்தில் இருந்து எடுத்து அதை நினைத்து தண்டியாதெங்கோ ஐயா, தண்டியாயங்கோ. தலைவர்கள் அறியாமே செய்தார்களோ அகங்காரத்தில் செய்தார்களோ உங்களுக்கு தெரியாது. உங்களோட வார்த்தைகள் பாடசாலைகளில் இருந்து எடுக்கப்பட்டு விட்டது ஐயா, காரியங்களில் இருந்து எடுக்கப்பட்டு விட்டது. மன்னிங்கோ, மன்னிங்கோ, மன்னித்தப்பா. இந்த தேசத்தை உங்களால் தான் ஐயா இந்த நெருப்பு இன்னும் பற்றி எரியாதபடி காத்துக்கொள்ளுங்கோ, பரவாதபடி காத்துக்கொள்ளுங்கோ. பாப்பா ஒரு பெருமழையை பெய்ய பண்ணியோ என்ன விதமாக இதை நீங்கள் நோக்க சித்தம் கொண்டீங்களோ இந்த வெப்பத்தை அணைத்து விடுங்கோ ராஜா, அணைத்து விடுங்கோ. அணைக்க வல்ல தேவனே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் எத்தனையோ தேசங்களில் ஐயா பூகம்பங்கள், பெருவெள்ளங்கள், இப்படி எல்லா அழிவுகளும் இருக்கிறது தகப்பனே. அன்பு தேவனே, எல்லாவற்றையும் ஆண்டவரே நீங்க உறங்காமல் தூங்காமல் விழித்த வண்ணம் கவனத்திலிருந்து பாவலத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களோட மக்களுக்காக. உங்களோட மக்கள் ஐயா, உங்களோட மக்கள், நீங்க சிருஷ்டித்த மக்கள், உங்களை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு எந்த பங்கமும் வராதபடி உங்கள உங்களோட சுரகினால் மூடி காத்துக்கொள்ளுங்க ராஜா. காக்க வல்ல தேவனே, காத்துக்கொள்ள காக்க வல்ல தேவனே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜாதிராஜனாக திரும்ப வர இருக்கிறவரே, உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உறங்காமல் தூங்காமல் காக்கிறவரே, உங்களை துதிக்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, பரிசுத்தாவியானவரே, உங்களால் கூடும், உங்களால் கூடும், உங்களால் கூடும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, இந்த நேரத்தில் தேசத்துக்காக உங்கள் அண்டல் வருகிறோம் ராஜா. அந்த தேசத்தில் ஐயா திரும்பவும் அந்த ஆலயத்தை கட்டி எழுப்ப போகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு மரபொருளாக ஒன்றுமே இல்லை என்கிற சிந்தனைகளை கூடி நீங்கள் அறிகிற வல்லமுள்ள தேவன் ஐயா. உங்களுக்கு பிரியமில்லாத அவர்களை எதையும் அந்த தேசத்தில் செய்யாதபடி நீங்க பிறந்து வளர்ந்த பூமி திரும்ப ராஜராஜனாக வரப்போர் அந்த பூமியை யாரும் ஆட்கொள்ளாதபடி அதுக்கு எந்த பிரிவினையிலும் வந்து அதை ஆட்கொள்ளாதபடி உங்களுக்கு பிரியமில்லாத விதத்தில் எதையும் செய்து விடாதபடி நீங்க தடுத்து நிறுத்தி வழிநடத்த முடியும். அன்று கிறிஸ்துவின் ஆட்சி வந்து ஆட்கொள்ளாதபடி உங்களை காத்துக்கொள்ள முடியும். காக்க வல்லவரே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உங்க ஆண்டவரே வேலி அடைத்த ஒரு தேசத்தை நீங்க இதுவரையும் காத்தது போல் இன்னும் காத்துக் கொள்வீங்க ராஜா. காக்க காத்துக்கொள்ள முடியும். அதுக்காக உங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அன்பின் தேவனே, விசேஷமாக அந்த தேசத்தை மூன்றாவது முறையாக ஆளத்தக்கதாக நீங்க இந்த முன்னத்தாக தெரிந்தெடுத்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம். உங்களை நேசிக்கும் மகன் ஐயா, உங்களை முழு மனதோடு நேசித்து அந்த பொறுப்பை எடுத்து அதுக்கு உங்களுக்கு அந்த தேசம் இருக்கணும். இயேசு நடந்த இடத்தில் நான் நடக்க கடவுள் எனக்கு தந்தார், தருணம் உரிமை தந்தார் என்று நன்றி சொல்லி உலகம் முழுவதும் செய்யத்தக்கதாக அவற்றை வாயால் அறிக்கை செய்யத்தக்கதாக வைத்த தேவனே, என்ன நீங்க திரும்பி வரப்போற அந்த பூமியை அவர் உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் ஆளத்தக்கதாக எந்த பொல்லாங்கும் அவர் வந்து அணுகாதபடி, அவருடைய மந்திரி மாறி அந்த தேசத்தை அணுகாதபடி உங்களால் காத்துக்கொள்ள முடியும். காக்க வல்லவரே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். என்னும் ஒவ்வொரு தேசத்து தலைவர் அதிகாரிகளுக்காக உங்களை வருகிறோம். அதிகாரிகளுக்காக வேண்டுங்கள் என்று சொன்ன தேவனே, அதிகாரிகளுக்காக வருகிறோம். உங்களை நேசிக்கும் அதிகாரிகள் ஐயா, எந்த தேசங்களை உங்களுக்கு பிரியமுள்ள விதத்தில் ஆண்டவரே உங்களோட வார்த்தைக்கு பிரிய வார்த்தையை மமப்படுத்தி வார்த்தையை ஆண்டவரே வார்த்தை கேட்டவன நடத்தத்தக்கதாக உணர்த்தி ஒவ்வொரு அதிகாரிகளையும் உணர்த்தி நடத்தும் ராஜா. நடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் அப்பா. அமெரிக்க அதிகாரி டொனால்ட் ட்ரம்ப் உங்களோட வார்த்தையை கையில் ஏந்தி கொண்டுதான் ஐயா இந்த பொறுப்பை ஏற்றவர். அவருக்கு வேண்டிய பரலோக ஞானத்தை கொடுங்கும். எந்த விதத்திலும் வார்த்தையை மாற்ற பிரியமில்லாமல் அந்த தேசத்தை ஆளாதபடி உலகத்திலேயே பேர் பெற்ற தேசம் ஐயா, ஐஸ்வர்யமாக இருந்த தேசம் இப்பொழுது ஆண்டவர் எத்தனை விதமான குறைவுகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும் ஐயா. எத்தனையோ மிஷனரிகள் எழுப்பி உலகம் முழுவதும் உங்களோட அன்பை வெளிப்படுத்தின தேசம் ஆண்டவரே, அந்த தலைவரையும் அந்த மந்திரிமாரையும் ஆண்டவரே நீங்களே பொறுப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. அங்க இருக்க சபைகள் குலைந்து போகாதபடி வேலி அடுத்து பிரிவினாவே அடிமையாக்காதபடி காத்துக்கொள்ளுங்க ராஜா. உங்களால் காத்துக்கொள்ள முடியும். வருங்கால சந்ததியும் எழும்பி உங்களுக்கு என்று எழுந்து பிரகாசிக்கத்தக்கதாக உங்களுக்குள் வளரத்தக்கதாக நல்ல உற்சாகம் உள்ள ஆவியை இந்த வருங்கால சந்ததிக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க ஐயா. இந்த வருங்கால சந்ததி கூடாகத்தான் தகப்பனே ஆண்டவரே செய்ய முடியும். ஆண்டவரே, அழிவின் பாதையை போய் உங்களை விட்டு தூர போகாதபடி இந்த வருங்கால சந்ததியை நீங்க பொறுப்படுத்தி உங்களால் காத்து கொள்ள முடியும். காக்க வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வருங்கால சந்ததி தான் ஐயா உங்களுக்குள் ஐயா, உங்களோட பிள்ளைகள், உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் ஆண்டவரே, உங்களுக்குள் என்னும் ஆண்டவரே காலோண்டு இருந்து தள்ளாடாதபடி நடக்கத்தக்கதாக கல்வாரியா இயேசுவே காற்றடித்தாலோ புயல் அடித்தாலோ அவர்கள் அசைக்கப்படாதபடி உங்களுக்குள் கால் இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க தான் ஐயா உறுதியாக வழிநடத்த முடியும். உங்களோட கோலாலையும் தடியாலையும் வழிநடத்த முடியும். நீங்க வல்லவர் ஐயா, நல்லவர், போதுமானவர். உங்களோட கிருபை என்றும் உள்ளது. அந்த கிருபையை ஊற்றி அவர்களை வழிநடத்த உங்களால் முடியும். வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். என்ன அன்பின் தேவனே, பலவீனமாய் சுகவீனமாய் ஆண்டு டாக்டர்ஸால் கைவிடப்பட்டு வேதனையோடு இருக்கும் பிள்ளைகளுக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம். ஆண்டவர் உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் ஆண்டவரே டாக்டர்ஸ் கைவிடப்பட்ட கைவிட்டாலும் பரம வைத்தியனாகிய நீங்கள் கைவிட மாட்டீங்கள் ராஜா. உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் என்னென்ன நோக்கத்தை நீங்க வைத்திருக்கிறீங்களோ அந்த நோக்கத்தை உள்ள வாழ்க்கையில் நீங்க நிறைவேற்றி உங்களுக்கென்றவர்கள் இன்னும் எழுந்து பிரகாசிக்கத்தக்கதாக இந்த உலகத்தில் ஒளியாக உப்பாக இருக்கத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்கள் குணமாக்கி குணமாக்கி உங்களோட தழும்புகளால் நாங்கள் குணம் பெற்றோம் என்று சாட்சி சொல்லத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும் ஐயா. செய்ய வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் என்னுடைய வாழ்க்கையில் செய்த அற்புதத்துக்காக நன்றி, நன்றி, நன்றி. டாக்டர்ஸ் ஆச்சரியப்படத்தக்கதாக உனக்கு ஏன் இப்படி வந்தது என்று எத்தனையோ எல்லாம் ஆராய்ந்து பார்த்து கடைசியா ஜெனட்டிக் என்று ஆண்டவரே சந்ததி சந்ததியில் இருந்தபடியால் தான் உனக்கு இப்படி வந்தது என்று நிரூபித்தார்கள் ஐயா. ஆனா பரம வைத்தியனே, நீங்கள் எனக்கு பரிகாரியாயிருந்து உங்களை நீதியின் விளக்கிறதுனால் என்னை பிடித்து தூக்கி எடுத்து திரும்பவும் வந்து உங்களுக்குள் நான் நன்றி உங்களுக்கு அன்று பரிந்து பேசத்தக்கதாக எனக்கு என்னை நீங்க பாவிக்கிறதுக்காக இந்த நேரத்தை பிடித்து தந்ததுக்காக இந்த நாளை பிரித்து தந்ததுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். உங்கள் அன்பு மாறாத அன்புக்கு பாத்திரவாளியாக கடைசி மட்டும் ராஜா நான் இருக்கும் இடத்திலும் அயலார் மத்தியிலும் என்ற குடும்ப மத்தியிலும் அன்னைக்கு சபை மத்தியிலும் உங்களை என்னை கண்டுகொள்ளத்தக்கதாக உங்களை கிருபியை ஊற்றி என்றென்று உள்ள அந்த கிருபியை ஊற்றி என்னை வழிநடத்த வேண்டும் என்று என்னை தாழ்த்தி உங்களை வல்லமுள்ள நாமத்தை உயர்த்தி உங்களை துதிக்கிறோம், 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 துதித்து கொண்டே இருக்கிறோம் ராஜா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தூய தூய தேவனே உங்களை துதிக்கிறோம். துதிக்கு பாத்திரனே உங்களை துதிக்கிறோம். துதிய விரும்புகிற தேவனே உங்களை துதிக்கிறோம். பல அப்பா சேராபீன்களும் பேர் சேராபீன்களும் உங்களோட வல பக்கத்தில் நின்று வலமும் இடத்தில் நின்று தூயரே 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 என்று துதித்துக் கொண்டிருப்பது போல ஐயா, நாங்கள் உங்களோட பிள்ளைகள் ஆகிய நாங்கள் இந்த சங்கம மொழியில் இணைந்திருக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுத்து உங்களை துதிக்கிறோம், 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 துதித்து கொண்டே இருக்கிறோம். துதிக்க விரும்புகிற தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்துக்கு வாருங்கள் என்று சொல்லி விடுதலை கொடுத்த தேவனே, எத்தனையோ விதமான அற்புதங்களை செய்த தேவனே உங்களுக்கு நன்றி. கண்ணுக்கு பார்வை கொடுத்த தேவன் நீங்கள் ஐயா. சப்பானி எழுப்பின தேவன் நீங்கள் ஐயா. அப்பா சோம்பின கையுக்கு சுகம் கொடுத்த தேவன் நீங்கள் ஐயா. நீங்க சிருஷ்டித்த இருதயத்தை பலப்படுத்துற தேவன் நீங்கள் ஐயா. அப்பா அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம். அன்பின் தேவனே, இந்த உலகம் சந்ததி பெறுவதற்கு எத்தனையோ விதமான தடைகளை உண்டு பண்ணி இதுக்கு உங்களோட பிள்ளைகளை அடிமையாய் போய் விடாதபடி காத்துக்கொள்ளும் ராஜா. இதுக்கு அடிமையாய் போய் விடாதபடி உங்களோட சந்ததி வளர வேணும் என்ற நோக்கத்தோடு வாழத்தக்கதாக ஒரே மாம்சமாக இணைத்த பிள்ளைகள் வாழத்தக்கதாக உங்களோட சன்னிதானத்தில் இணைத்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கோ. அந்த சந்ததிகள் வளரத்தக்கதாக ஆசீர்வதிங்கோ. சந்ததிகளே வளராமல் ஆண்டவரே உங்களோட பிள்ளைகள், உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் வீட்டிலேயே கூட நாயும் பூனையும் தான் ஐயா வாழுகிறது. ஆண்ட தேவனே, சந்ததி வளர வேணும் என்று தானே நீங்கள் ஆனா உங்களோட விருப்பம். அதுக்கு தடையாக இருக்கும் எல்லா வித தடைகளை நீக்கி உங்களோட சன்னிதானத்தில் இணைக்கப்பட்ட பிள்ளைகள் பிள்ளைகள் குடும்பங்களை ஆசீர்வதித்து உங்களோட சந்ததியை ஆசீர்வதித்து உங்களோட ராஜ்யம் வளரத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும், செய்ய வல்லவர். அதுக்காக உங்களை துதிக்கிறோம். தடைகளை நீக்கி உடைத்து ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிக்க வல்லவர். அதுக்காக துதிக்கிறோம். உலக பிரகாரமான கட்டளை அப்பா உங்களோட கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் தான் ஐயா முதல் கீழ்ப்படிய வேணும். அப்படி கீழ்ப்படியும் பொழுது உலக பிரமான அதிகாரிகளுடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படித்தக்கதாக நீங்க நடத்துவீங்க. கட்டளை கீழ்ப்படிந்து நடந்து ஆண்டவரே உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே அப்பா உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லோர் மூலம் எல்லார் மேலும் சூரிய வெளிச்சத்தை கொடுக்கிற தேவன், மழையை பெய்ய பண்ற தேவன், ஒரு பட்சம் இல்லாத தேவன் ஐயா. நீங்கள் எல்லாரும் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க மாம்சமான யாவருடைய தேவனும் நீங்கள் ஆசீர்வதிக்க வல்ல தேவன். உங்களை விட்டுக் கொண்ட பிள்ளைகளுக்கு உங்களுடைய நித்திய ராஜ்யத்தில் நித்திய நித்தியமாய் உங்களோடு வாழத்தக்கதாக உங்களோட ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாக உங்களை பங்குள்ள பிள்ளைகளாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா. திராட்சை செடியே உங்களை துதிக்கிறோம். நாங்கள் எல்லாரும் உங்களை பிள்ளைகள் இல்லை ஐயா, எல்லாரும் கொடிகள் தகப்பனே. ஆண்டவர் நல்ல கனி கொடுக்கிறவர்களாக உங்களிலிருந்து ஆண்டவரே யார திராட்சை செடியிலிருந்து விடுபட்டு போய்விடாதபடி நல்ல கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தாவியானவரே இடகட்டி நடத்துங்கோ. உலகத்தில் எந்தெந்த பாகத்தில் இருந்தாலும் உங்களை பிள்ளைகள் மற்றவர்கள் அந்த இருள் சூழ்ந்த உலகத்தில் வாழும் மக்கள் கண்டுகொள்ளத்தக்கதாக அனுதினமும் அந்த வெளிச்சத்தை கண்ட மக்கள் ஓடி வரத்தக்கதாக உங்களால் முடியும். உங்களால் தான் ஐயா செய்ய முடியும். ஆண்டவரே மனம் திரும்புதலை விரும்புகிற தேவன் ஐயா, ஒரு பாவி மனம் திரும்பினாலும் பரலோகத்தில் உலக சந்தோஷமை தேன்களையே உங்களை துதிப்பார்கள். அதே போல் உங்களோட பிள்ளைகளாகிய நாங்களும் உங்களுக்குள் சந்தோஷமாக உங்களை துதிக்கத்தக்கதாக இந்த மனம் திரும்புதலை உண்டு பண்ணி ஆண்டவரை உங்களை விட்டு பின்வாங்கி மக்கள் போய்விடாதபடி காத்துக்கொள்ளுங்கோ. பின்வாங்கி போனவர்களை நீங்கள் மறக்கிற தேவன் ஐயா இல்லை ஐயா. திரும்பவும் அவர்கள் உங்களோட கோலாக இழுத்து உங்கள் அண்டையில் சேர்க்க உங்களால் முடியும். அப்படிப்பட்ட வல்லமுள்ள தேவன் நீங்கள். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பு தேவனே, விசேஷமாக பலவீனமாக சோவினமாக தனிமையோடு இருந்து வாடும் பதங்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக வருகிறோம் ஐயா. உலகத்திலேயே வயது சென்றவர்களும் விதவர்களும் தான் கூட என்ற எண்ணிக்கையில் ஆண்டவரே எடை போட்டு பார்த்திருக்கிறார்கள், பார்த்து சொல்லுகிறார்கள் ஐயா. எங்கட கண்கள் காணத்தக்கதாக ஆண்டவரே எங்கள் அவர்களை எங்களையும் எங்க அப்படி வைத்திருக்கிறீர்கள் தகப்பனே. எப்படி பலவீனமாய் எழும்பி நடக்க முடியாமல் ஆண்டவரே இருக்கும் ஒவ்வொரு தாய் தகப்பன்மாருக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம். எத்தனையோ சகோதர பிள்ளைகளுக்காக வருகிறோம் ராஜா. எத்தனையோ வியாதி அடிமையாய் இளம் பிள்ளைகள் எல்லாம் அடிமையாய் போயிருக்கிறார்கள். இவர்களுக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம் என்று தேவனே. அப்பா கரம் நீட்டுங்கோ, கரம் நீட்டி நல்ல வாழ்க்கை வரப்பதை உங்களால் செய்ய முடியும். அன்பு தேவனே, விசேஷமாக உங்களை சாயலாக சிருஷ்டித்தின் எத்தனையோ பிள்ளைகள் புத்து புத்தி சித்தம் குறைவினால் ஐயா ஆண்டவரே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளே ஐயா, உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் மத்தியில் இருக்கும் அப்படிப்பட்ட பிள்ளைகளையும் அவர்கள் பிரகாரமாக அவர்கள் சமுதாயத்தில் இருந்து தள்ளப்படாதபடி ஆண்டவர் அந்த பிள்ளைகளை நீங்க கொள்ளுங்கோ. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு பெற்றார் ஒரு ஆறுதலானவர்களாக இருந்து அவர்களை வழிநடத்தத்தக்கதாக விசேஷமாக இயேசுவே உங்களை நோக்கி அவர்கள் பார்க்கத்தக்கதாக அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன வைத்திருக்கிறீங்களோ வழியை அந்த வழியை காண்பித்து ஆண்டவர் அந்த பிள்ளைகள் பெற்றார்கள் சமாதானமாக உங்களை துதிக்கத்தக்கதாக உங்களை ஆண்டவரை நேசிக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும் ஐயா. ஆண்டவரே, நாங்க நாங்க செய்த பாவங்களா எனக்கு இந்த அப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்காதபடி ராஜா உங்களால் காத்துக்கொள்ள முடியும். அறிக்கை செய்யும் பொழுது மன்னிக்கிறவன் மறக்கிறவன் ஐயா. சந்ததி சந்ததியாக பாவங்கள் தொடராதபடி உங்களால் காத்துக்கொள்ள முடியும். காக்க வல்ல தேவனே, உங்களை துதிக்கிறோம் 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 ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த மீதியான சங்கம மொழியிலே பொறுப்படுங்க ராஜா. உங்களோட நாம மகிமைப்படுவதற்காக உங்களோட பிள்ளைகள் உங்களோட நாமத்தை மகிமைப்படுத்தி யார் யார் வந்து செய்தி கொடுக்கவோ பாடலை துதி செலுத்த ஒரு வார்த்தை கூட ஒரு வசனத்தை கூடாக உங்களை மகிமைப்படுத்த வேண்டும் என்று வாஞ்சியோடு அர்ப்பணிப்போடு வரும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கோ. ரகசியத்தில் எதையும் செய்து விடாதபடி பரிசுத்தாவியானவரை இடைகட்டி அவர்கள் தங்களை தாழ்த்தி உங்க நாமத்தை உயர்த்தி உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக நீங்கள் அவர்களுக்களால் பேச போறதுக்காக நடத்த போறதுக்காக நன்றி. தடதாமதமின்றி அப்பா இந்த சங்கம மொழியை நடத்தி முடிக்க வல்ல தேவனே உங்களை துதிக்கிறோம். இணைப்போர் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுவோம். அவர்களுக்கு கொடுத்த அழைப்புக்காக நன்றி, இந்த தருணத்துக்காக நன்றி, அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்புக்காக நன்றி ராஜா. அவர் உங்களுக்கு அந்த அன்புக்கு பாத்திராக எந்தெந்த இடத்தில் எந்தெந்த தேசத்தில் இருந்தாலும் அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் ஆண்டு ஆசீர்வதிங்க ராஜா. அவர்களுக்குள்ளால் உங்களோட ராஜ்யம் வளரத்தக்கதாக உங்களோட நாமம் மகிமைப்படத்தக்கதாக கிருபை செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் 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 ஐயா. நன்றி உள்ளத்தோடு உங்களை துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜாதி ராஜனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். தேவாதி தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். கத்தாதி கத்தாவே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அண்ட சராசரங்கள் எல்லாம் ஆளுகிற அறத்தின் சோதியே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாவற்றையும் உறங்காமல் தூங்காமல் பார்த்து கொண்டிருக்கிற தேவனே, உங்கள் மேல் உங்களோட கண்ணை வைத்து உங்களை நீ உங்களோட நீதியும் பாதுகாப்பு நடத்தி கொண்டு வர தேவனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவனே, உங்களை துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். உங்களுக்கு நிகராக ஒருவருமே இல்லை ஐயா. அப்படிப்பட்ட அன்புள்ள உயிருள்ள தேவனே, உயிரோடு வந்து தேவனுடைய பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் இயேசுவே, உங்க ஒருவருக்கே நாங்க நன்றி துதி கனம் மகிமை செலுத்தி இயேசுவின் உயிருள்ள நாமத்தில் மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், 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 ஆமேன்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் இணைந்து எல்லோருக்காக ஜெபித்து ஆசீர்வதித்த உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் கர்த்தர் தாமே காண்கிறார். உங்களுடைய உள்ளங்களையும் உள்ளிந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிறவர், உங்கள் வாஞ்சைகளை அறிகிறார் கர்த்தர். ஆமே உங்களோடும் உங்கள் குடும்பத்தாரோடும் சந்த சந்ததியாக இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவார் என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வானொலி கூட இணைந்து கேட்டுக்கொண்டிருந்த மறு உழைப்பிலே செல்கிற பொழுதும் ஜெபிக்க போகிற ஒருவருக்காக சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோமா. நாளை நாளை இதே வேளையிலே சந்திப்போம். காட் பிளஸ் அம்மா. ஆமேன்,
God bless you.
ஆமேன், ஆமேன்.